அதனால இது நிச்சயமாக சமூக நீதி பேசுவதற்கு திமுகவுக்கு எள்ளளவும் அளவும் தகுதி கிடையாது எள்ளளவும் தகுதி கிடையாது மேடக்கு சமூக நீதி வாழ்க்கையே பண்ணீங்க நீங்க கலைஞர் திமுக வேறு ஸ்டாலின் திமுக வேறு ஸ்டாலின் திமுக இப்போ இருக்கின்ற திமுக சமூக நீதிக்கும் அவங்களுக்கு சம்பந்தம் கிடையாது அவர்களை சுத்தி இருக்கின்ற ஒரு நாலஞ்சு அமைச்சர்களுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் கிடையாது மேடக் மேட சமூக நீதி வாழ்க்கையே பேசிட்டு இருக்காங்களே என்ன சமூக நீதி பண்ணுங்க நீங்க கலைஞர் திமுக வேறு ஸ்டாலின் திமுக வேறு ஸ்டாலின் திமுக இப்போ இருக்கின்ற திமுக சமூக நீதிக்கும் அவங்களுக்கு சம்பந்தம் கிடையாது ஏன்னா திரு ஸ்டாலின் அவர்களை சுத்தி இருக்கின்ற ஒரு நாலஞ்சு அமைச்சர்களுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் கிடையாது அந்த அமைச்சர்கள் பேச கேட்டுதான் ஸ்டாலின் அவர்கள் செயல்பட்டு இருக்காரு நான் சொல்றேன் நான் அவங்க அமைச்சர்களா நான் பார்க்கல அவங்களை வியாபாரிகள் வணிகர்களா நான் பாக்குறேன் அதுல ஒரு மூன்று வணிகர்கள் இந்த தொகுதியில பொறுப்பு எடுத்திருக்காங்க இப்போ எதுக்கு கே நேருக்கும் சமூக நீதிக்கு சம்மந்தம் இருக்கா எதுக்கு வந்திருக்காரு பொறுப்பு வியாபாரி ஏவா வேலுக்கும் சமூக நீதிக்கு என்ன சம்மந்தம் இருக்கு முன்மூடிக்கும் சமூக நீதிக்கு எதாவது சம்மந்தம் இருக்கா இல்ல ஆனா இவங்க எல்லாம் பொறுப்பு எடுத்துக்கிட்டு என்ன எப்படியாவது வாக்காளர் விலை கொடுத்து வாங்கலாம் அதுக்காக தான் இங்க போட்டு இருக்கிறாங்க இதுவே அதிகாரத்தை தவறா பயன்படுத்தி நாங்க புகார் கொடுத்துருக்கோம் டெல்லி கொடுத்துருக்கோம் அமைச்சரும் யாரும் உள்ள வரக்கூடாது பொறுப்பெல்லாம் வெளியில கல்வி வச்சுக்குவாங்க தேர்தல் என்பது சமமா இருக்கணும் அது இடஒதுக்கீடு மூன்றாண்டு காலமாக ஏமாற்றிய திமுக ஏமாற்றிய திரு ஸ்டாலின் அவர்கள் மக்கள் சரியான பாடத்தை கூப்பிட்டுவார்கள் இந்த தேர்தலில் கொடுக்குறோம் எத்தனை முறை பார்த்தோம் இது ஜாதி பிரச்சனை கிடையாது சமூக நீதி பிரச்சனை ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு எவ்வளோ கோரிக்கை எவ்வளவு கேட்டோம் எத்தனையோ போராட்டம் பீகார்ல நடத்தி முடிச்சிட்டாங்க பீகாரில் நடத்தி முடிச்சு இடஒதுக்கீடு அதிகப்படுத்தாங்க அந்த உண்மையான சமூக நீதி கர்நாடகால முடிச்சிட்டாங்க ஆந்திராவில் பணம் எடுத்துட்டு இருக்காங்க தெலுங்கான எடுத்துட்டு இருக்கிறாங்க ஒரிசாவில் அறிவிச்சிருக்கிறாங்க இவ்வளவு மாநிலத்தில் பண்றது உங்களால பண்ண முடியாத ஏன்னா உங்களுக்கு மனசு கிடையாது ஸ்டாலின் அவர்களுக்கு சமூக நீதி அப்படின்னு என்னன்னு அவர் அக்கறை கிடையாது மனசு கிடையாது அப்படி கொஞ்சம் அப்படி கொஞ்சம் எண்ணம் வந்தாலும் சுத்தி இருக்கிற மூன்று நாலு வியாபாரிகள் வந்து அதை கெடுத்துறாங்க வேண்டாங்க இது பிரச்சனை எப்படி ஆயிடும் என்ன பிரச்சனை போகும் இன்னும் இருக்கு களத்துல நீங்க பாக்க போறீங்க எல்லாம் பாத்துப்போம் எப்படி எதிர்கொள்வோம் எங்களுக்கு நல்லா தெரியும் அதனால நாங்க களத்துல நாங்க பாத்துப்போம் நிச்சயமாக இது இந்த தேர்தலில் சி அன்புமணி மிகப்பெரிய வெற்றியை பெறுவார் மிகப்பெரிய வெற்றியை பெற போறாரு இவங்க ஆளுங்கட்சி நம்பரு உறுதி பணத்தை மட்டும் தான் நம்பிட்டு இருக்கிறாங்க நாங்கள் மக்கள் சக்தி மக்களுடைய உணர்வு மக்களுடைய எழுச்சி மக்களுக்கு ஒரு மாற்றம் அந்த ஒரு எண்ணம் இதெல்லாம் வேணும் அதுக்கு அந்த எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவில் இருக்கிறது இந்த தொகுதி மீண்டும் சொல்றேன் இந்த விக்கிரவாணி தொகுதி மட்டும் இல்ல இந்த விழுப்புரம் மாவட்டத்தை நாசம் பண்ணி ஒன்னு இல்லாம ஒன்னு கடைசியாக இருக்கு இந்த மாவட்டத்தில் இதுல இங்க ஒரு அமைச்சர் அங்க ஒரு அமைச்சர் இங்க ஒரு அமைச்சர் இப்படி எல்லாம் வந்துட்டு பண்ணி எதுவும் வளர்ச்சி செஞ்சிட்டு இருக்கிறாங்க நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம் எங்கள் கூட்டணி உள்ள தலைவர்கள் வர இருக்கிறாங்க வந்து பிரச்சாரம் எல்லாம் செய்ய மேற்கொள்ள எல்லா தலைவர்களும் எல்லாம் ஒன்னா வர திட்டமிடுக்கிறாங்க அதனால என்ன தேதி என்ன எப்படி செய்ய போறா உங்களுக்கு நாங்க அது அவங்க கட்சியினுடைய நிலைப்பாடு அதுக்கு என்னால கருத்து ஒண்ணு கிடையாது பாமக வந்து இடைத்தேர்தலில் போட்டியிட இந்த இன்னைக்கு இன்றைய அரசியல் சூழலில் கல்வி எங்களுடைய நிர்வாக குழு தைலாபுரம் தோட்டத்தில் ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்பு கூடியது கூடி இந்த முடிவை நிர்வாக குழு எடுத்த முடியுது

அதனால இந்த கட்சியும் சரி அந்த கட்சியும் ரெண்டு கட்சியிலையும் இருக்கிற அமைச்சர்கள் எல்லாம் அதுக்கு காரணமே நாங்க தான் பாமக தான் காரணம் ஆனாலும் திமுக உடைய அவங்க ஸ்ட்ராட்டஜி என்னன்னா எப்பயுமே இது தேர்தல் வந்ததுன்னா எங்களை வந்து இழிவா பேசுவாங்க சமுதாய ரீதியில எங்களை வந்து இழிவுபடுத்துவாங்க அந்த திமுக இருக்கிற வண்டிகளை வச்சு எங்களை தாக்குவாங்க பேசுவாங்க என்னமோ பண்ணிட்டு இருப்பாங்க அதை பத்தி நாங்க ஒரு பொருட்டா எடுத்துக்கல கிடையாது அது வந்து எங்களை பொறுத்த ஒரு பொருட்டா கிடையாது ஏன்னா அவங்க என்ன பேசினாலும் மக்களுக்கு எடுபட போறது இல்லை மக்களுக்கு அவங்களை பத்தி தெரியும் அவரோட போலி பேச்சு தெரியும் தேர்தல் நேரத்தில் அவங்களுக்கு அக்கறை வந்த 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 போன்ற ஒரு தோற்றம் வரும் அதனால இதெல்லாம் நாங்கள் மணிமண்டபம் கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க ஏன்னா மணிமண்டபம் கட்டி என்ன ஆக போகுது அது ஒரு பில்டிங் அவ்வளவுதான் அதனால வந்து இந்த மக்கள் வந்து படிப்பு வந்துடுமா இல்லை இந்த மக்களுக்கு வேலை கிடைச்சிருமா இந்த மக்கள் வாழ்வாதாரம் வருமா முன்னேறிடுவாங்களா ஒரு பில்டிங் கட்டினா நாங்கள் மணிமண்டபம் கட்டல அதுவும் அறிவிச்சிருக்காங்க அவ்வளவுதான் ஏன் நம்மளுடைய ஏஜி சம்பத்து இருக்கிறாரு அவர் ஏ கோந்தசாமி அவர்களுக்கு வந்து நாங்கள் மணிமண்டபம் கட்டுவோம் எப்படி கட்டுவோம் என்ன கட்டினீங்க இதெல்லாம் அதெல்லாம் இது விளம்பர அரசியல் அதெல்லாம் நாங்க வந்து தியாகிகளுக்கு வந்து நாங்க பென்ஷன் குடுக்கறோம் என்ன பென்ஷன் குடுத்தீங்க எவ்வளவு குடுக்கறீங்க மூவாயிரம் ரூபாய் ஒரு தியாகி குடும்பம் இன்னைக்கு எவ்வளவு பெரிய குடும்பமா இருக்கு தெரியுமா ஒரு தியாகி குடும்பத்துல நூறு பேர் இருக்கிறாங்க நீங்க குடுக்கற மூவாயிர ரூபாய் எத்தனை பேருக்கு போகும் நாங்க கேக்குறது எதுக்கு தியாகம் பண்ணாங்க இந்த மக்களுக்கு வந்து கல்வி வேணும் வேலை வாய்ப்பு வேணும் படிப்பு வேணும் வேலை வேணும் வாழ்வாதாரம் வேணும்னா அவங்க தியாகம் பண்ணாங்க அதை விட்டுட்டு நாங்க மூவாயிரம் ரூபாய் குடுக்கறோம் நாங்க பில்டிங் காட்டுறோம் இதெல்லாம் வேணாம் இல்லையா நீ இடவதிக்கீடு குடுங்க சமூக நீதி நிலை நாட்டுங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க

இருக்கிற தியாகிக்கு வேலை வாய்க்கிறது அது எல்லாம் நிறைய இருக்குது அதனால திருமணம் அதெல்லாம் விட்டுடு இது வந்து சொல்றது வந்து எனக்கு வந்து அது ஒரு என்ன தப்பா நான் எடுத்துக்கிறேன் எவ்வளவு செய்யறோமோ அதனால வெளியில சொல்லிக்கிறது கிடையாது எவ்வளவு நாங்க நாங்க எங்களுக்கு அதிகாரம் இல்லாம நீங்க என்ன செய்ய நீங்க மூவாயிரம் பென்ஷன் கொடுத்தீங்களா மூவாயிரம் ரூபாய் எத்தனை பேர் பிரிச்சுப்பாங்க பேச வராரு யாரு ஜெக பிரச்சு அவர் பேச சொல்றாங்க அவர் பேசுறாரு அவர் என்ன பண்ணாரு

அறுபது விழுக்காடு கிட்ட எழுபத்தி ஐந்து விழுக்காடா உயர்த்தி அதுல கணக்கெடுப்பு என்னன்னா பத்தொன்பது குறியீடுகளை எடுத்திருக்கிறார் அந்த யார் யார் அந்த பிற்படுத்தப்பட்ட சமுதாயமோ தாழ்த்தப்பட்ட சமுதாயமோ மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயமோ அவங்க எந்த நிலையில இருக்காங்க வீடு இருக்குதா சொந்த வீடு இருக்குதா இல்ல வாடகை வீட்டுல இருக்காங்களா எத்தனை பத்ததாரிகள் இருக்கிறாங்க எவ்வளவு நிலம் வச்சிருக்காங்க இந்த மாதிரி கணக்கெடுப்பு எல்லாம் நடத்தி அவங்க எத்தனை என்ன படிச்சிருக்காங்க எத்தனை பேர் படிக்கல இதெல்லாம் எடுத்து அதுல ஒரு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரம் குடும்பங்கள் வந்து மாதம் வருமானம் ஆறாயிரம் ரூபாய்க்கு குறைவா இருக்குன்னு கணக்கெடுப்பு நடத்தி அந்த ஒரு லட்சத்து எண்பத்தி குடும்பங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கி நிதி கொடுத்து அவளை முன்னேற்றிருக்கிறாரு நிதிஷ்குமார் அதுதான சமூக நீதி அது நீதிமன்றம் அதை தடை கொடுக்கலையே இவங்க நாங்க தந்தை பொறியாளுடைய வாரிசு சமூக நீதி எங்கள் மூச்சு எங்கள் உயிர் மூச்சு என்ன என்ன கொடுக்க வேண்டியது நீட் என்ன பேசுறீங்க இந்த நீட் தேர்வு சம்பந்த தோறுபடி சம்பந்தமா பல மாநில கட்டணும்